அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேங்க ஒரு 4 ஏக்கர் அருமையான இளங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே கம்பி வேலி அமைப்பு கேட்டிலிருந்து இருக்குதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு போர்வெல் இருக்குங்க. ஒரு ஓனர்ஸ் தங்குற மாதிரி ஓட்டு வல்ல வீடு இருக்குங்க. இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க தெளிவாக.
இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 200 மீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வரைக்குமே 30 அடி அகலம், தெளிவான தட வசதிங்க. பஞ்சாயத்து மண் தட வசதி இருக்குதுங்க. 4 ஏக்கரா சுற்றியுமே கம்பி வேலி, கேட்டிலிருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சுங்க ஏஜ். இன்னொரு 1.5 வருஷம் போயிடுச்சு அப்படின்னா நல்லா காய்ப்பு வர ஆரம்பிச்சிருங்க. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜாலமூலையில் ஒரு கிணறுங்க. அந்த கிணத்துக்கு வந்து ஃப்ரீ EB service இருக்குதுங்க. அது போக ஒரு ரெண்டு போர்வெல் இருக்குங்க. அதுக்கு கம்ப்ரஸர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குதுங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே PAP வாய்க்கால் பாசனம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் என்றைக்குமே நல்லாவே இருக்குங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாலே இருக்குது. இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனத்திலிருந்து எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. அதனால நம்ம வந்து எந்த ஒரு மராமரத்து வேலை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. இருக்கிறத வந்து நம்ம மெயின்டைன் பண்ணாலே போதும். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு குபேர மூலையில் ஓனர்ஸ் தங்கக்கூடிய ஒரு சிமெண்ட் ஷீட் வீடு இருக்குங்க. நம்ம வந்தால் இங்கேயே வந்து தங்கிக்கிற மாதிரி இருந்தாலுமே தங்கிக்கலாங்க. இல்லை கெஸ்ட் ஹவுஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. திருப்பூர்காரங்களுக்கு வந்து இது அருமையான சொத்தாக இருக்குங்க. பைபாஸ் ரோட்டு ஏறுனீங்கன்னா இங்கே வந்து பைபாஸ் ரோட்லேருந்து அப்படியே தோட்டத்துக்குள்ளே இறங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான சொத்துங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸாக யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடம். நீங்கள் இந்த தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான சொத்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தோட்டத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் 4 ஏக்கராங்க. இந்த வீடியோவில் தெரியிற அந்த வீடுக்கு தான் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடுங்க. ஊர் ஒட்டியே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.